சற்று முன் கிரிக்கெட் வரலாற்றில் நடராஜன் நிகழ்த்திய அதிசயம், மின்னல் வேக பந்து வீச்சு, பற்றி எறிந்த ஸ்டெம்புகள், கிரிக்கெட் சரித்திரத்தில் முதல் முறையாக அரங்கேறிய ஆச்சரியம். நடராஜனுக்கு குவியும் பாராட்டுக்கள். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்று விளையாடி வருகிறது. இதில் முதலில் நடைபெற்ற இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டிலுமே வெற்றி பெற்று இந்திய அணி டெஸ்ட் தொடரை கைப்பற்றியிருந்தது. இந்த நிலையில் மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் அடுத்ததாக பங்கேற்க இருக்கிறது. அதிலும் அந்த மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடருக்கான முதல் போட்டி இன்று இரவுதான் தொடங்க இருக்கிறது. தொடரின் முதல் போட்டியில் வெற்றி பெற்று இந்த டி டுவெண்டி தொடரை வெற்றியுடன் தொடங்குவதற்கு இந்த இரு அணிகளும் அதிகமாக முனைப்பு காட்டும். மேலும் டெஸ்ட் தொடரில் ரோஹித் சர்மா தலைமையில் களமிறங்கியிருந்தது இந்திய அணி. ஆனால் இப்போது இந்த டி டுவெண்டி தொடரில் சூரியகுமார் யாதவ் தலைமையில் களமிறங்குகிறது இந்தியா. அதிலும் அண்மை காலமாக சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது வேற லெவலில் இருந்து வருகிறது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா, ரிஷப் பண்ட் உள்ளிட்டவர்கள் இல்லாமலேயே சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணி பெர்ஃபார்மன்ஸில் அடித்து பிரித்து வருகிறது. இன்னும் சரியாக சொல்லப்போனால் இதற்கு முன்பு இருந்த சீனியர் அணியான ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா உள்ளிட்டவர்கள் பங்கேற்ற போட்டிகளை விட இவர்கள் இல்லாமல் சூரியகுமார் யாதவ் தலைமையில் நடைபெற்ற போட்டிகளில் இந்திய அணி செம்மத்தனமாக பெர்ஃபார்மன்ஸை காட்டியுள்ளது. ஆகவேதான் இன்று தொடங்க இருக்கும் இந்த முதல் போட்டியை காண இந்திய ரசிகர்கள் பலரும் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். கிட்டத்தட்ட இந்த போட்டிக்கான அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துவிட்டது என்றும் கூறி வருகின்றனர். அந்தளவுக்கு இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு இந்த இரண்டு அணி ரசிகர்களுக்கும் அதிகமாகவே இருந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த டி டுவெண்டி தொடருக்கான ஆர்வம் இந்த அளவுக்கு அதிகமாக மற்றொரு முக்கிய காரணமும் இருக்கிறது. அது என்னன்னா, இந்த டி டுவெண்டி தொடரை முன்னிட்டு இதற்காக அண்மையில் நடந்த பயிற்சி போட்டிகள் தாங்க. ஏன்னா அண்மையில் இந்த இரு அணிகளும் இந்த டி டுவெண்டி தொடருக்கு தயாராகும் வகையில் நிறைய வார்ம் போட்டிகளில் விளையாடி வந்தது. அப்படியாக நடைபெற்ற நிறைய போட்டிகளில் இந்திய அணி பல பிரமாண்ட அதிசயங்களையும் சாதனைகளையும் செய்திருந்தது. அதிலும் குறிப்பாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு போட்டியில் நம்ம நடராஜன் செஞ்சார் பாருங்க ஒரு சாதனை. அந்த சாதனை தாங்க மற்ற உலக சாதனைகளுக்கெல்லாம் அப்பனுக்கு அப்பன் என்றே சொல்லலாம். அதற்கு காரணம் சமீபத்தில் நடைபெற்ற இந்த டி டுவெண்டி வார்ம் அப் மேட்சில் பங்களாதேஷ் அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது போட்டியின் மூன்றாவது ஓவரை நம்ம நடராஜன் வீசிய போது அந்த ஓவரின் முதல் பந்தை நடராஜன் வீச அந்த பந்தை பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் இக்பால் என்பவர் தவறவிட அந்த பந்து நேராக சென்று ஸ்டெம்பில் அடித்து ஸ்டெம்புகளை தெறிக்கவிட்டது. அப்போது நடராஜன் எடுத்த அந்த விக்கெட்டில் இன்னொரு ஆச்சரியமும் நிகழ்ந்தது. அது என்னன்னா, நடராஜன் வீசிய அந்த பந்து ஸ்டெம்பில் பட்டவுடன் ஸ்டெம்பிலிருந்து திடீரென தீ பற்றியது.
கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு எந்த ஒரு பவுலரும் இப்படியாக ஸ்டெம்பிலிருந்து தீப்பற்றும்படியாக ஒரு பந்தை வீசியதே கிடையாதுங்க. ஆக ஸ்டெம்புகளே தீப்பிடித்து எரியும் அளவுக்கு நடராஜனின் பந்து வீச்சு கொலவெறித்தனமாக இருந்தது. ஆமாங்க, கிரிக்கெட் ஸ்டெம்புகளில் கேமராவும் மைக்குகளும் பொருத்தப்பட்டிருக்கும். அதற்கான ஜங்ஷன் பாக்ஸுகளும் பிச்சிலேயே புதைக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது நடராஜன் வீசிய பந்து ஸ்டெம்பில் அதிவேகமாக பட்டதால் அந்தந்த ஜங்ஷன் பாக்ஸிலிருந்த வயர்கள் திடீரென ஸ்பார்க் அடித்து அந்த மின்சாரம் ஸ்டெம்பில் இருந்த வயர்களுக்கும் பரவியதால் திடீரென தீப்பற்றி இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. மேலும் கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்தே இப்படி ஸ்டெம்புகளே பற்றி எரியும் அளவுக்கு எந்த ஒரு பவுலரும் பந்து வீசியதே கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.